அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்றைக்கி ஈஸியாக சிம்பிளாக கேப்சிகம் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதை நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ்க்குமே ஈஸியாக செஞ்சு பேக் பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸி. டைமும் ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலே ஆகவே ஆகாது. இதுக்காக நான் கேப்சிகம் வந்து 2 எடுத்திருக்கேன். குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு பவுடர் அரைச்சிக்கலாம். உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், பாதி ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, 3 காஞ்ச மிளகாய். இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு இதை ஒரு பவுடராக அரைச்சி எடுத்து நம்ம சைடில் வச்சுக்கலாம். இப்போது வானல் வச்சுக்கலாம். வானலில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் வேண்டான்னா நெய் சேர்த்துக்கோங்க. இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை, முந்திரி இதெல்லாம் வறுத்து எடுத்துட்டு இப்போ நான் 2 வல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், உப்பு, காஷ்மீரி மிளகாய் தூள் கலருக்காக மட்டும் சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு வேண்டாம். இப்போது நம்ம குடமிளகாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துட்டு இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பவுடர், அதையுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அந்த பவுடர் வேஸ்ட் ஆகாது. நம்ம வெண்டைக்காய் பொரியல், இந்த பொரியல் எல்லாத்துக்குமே நம்ம சேர்த்துக்கலாம். பீட்ரூட், கேரட் தவிர மற்ற எல்லா பொரியலுக்குமே சேர்த்துக்கலாம். கீரை பொரியல் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இதில் 4 முட்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு இது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். ரைஸ் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போது குடமிளகா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.